டைம் போகிறது, டைமே போகல, போர் அடிக்குது, இதெல்லாம் கெட்ட வார்த்தைகள். ஆமாம், கலப்படம் இல்லாத கெட்ட வார்த்தைகள். ஏன்னா நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்து கெட்ட வார்த்தை என்பதற்கு கெட்ட அர்த்தம் வச்சுருக்கான். ஆமாம், த பொருள் தவறான க வார்த்தைகள் எல்லாமே கெட்ட வார்த்தைகள் தான். யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போது எப்போ போவேன்னு கேட்டால் நல்ல வார்த்தையா அது? வீட்டுக்குள்ளே வரும்போது வாங்க வாங்க எப்போ கிளம்புறீங்க அப்படின்னா அது எவ்வளோ அது எவ்வளோ கெட்ட வார்த்தையோ அதுக்கு இணையான கெட்ட வார்த்தைகள் தான். டைம் இல்லை, நேரம் இல்லை, படிக்கிறதுக்கு நேரம் இல்லை என்பது மாதிரியான ஒரு மகத்தான மனமறிந்த பொய் உலகத்திலேயே கிடையாது. ப்ரையாரிட்டிஸ், ப்ரையாரிட்டிஸ் தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Nobody is busy in the world, only priorities. ஆமாம், ஃபோன் வருது, எடுக்கலாமா வேணாமா எப்போ தீர்மானிக்கிறோம்? கூப்பிட்றது யாருன்னு பார்த்து தீர்மானிக்கிறோம். ஆமாவா இல்லையா? ஆ, பாக்கி வர வேண்டியிருந்தால் உடனே எடுத்துடுறோம். பாக்கி கொடுக்க வேண்டியிருந்தா ஆமாம் எடுக்க மாட்டோம். ஆமாம், யாரை சந்திக்க விரும்புகிறோம், யாருக்காக காத்திருக்கிறோம்? சந்திக்க விரும்புகிற நபர் காதலிக்கிற நபராக இருந்தால், வருவது காதலனாகவோ காதலியாக இருந்தால் எத்தனை மணி நேரம் காத்திருக்க தயாராக இருக்கிறோமா? இருக்கிறோம். அப்படி இல்லை, அப்படி அல்ல. அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு சந்திப்புன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நொடியும் பயங்கர கடினமாயிரும். படிப்பதற்கு நேரம் இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். யார் படிக்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு நேரத்தின் கதவுகள் திறக்கும். யார் நிறைய படிக்கிறார்களோ அவர்களுக்கு காலத்தின் கதவுகளே திறக்கும். ஆமாம், நான் சொல்வது உங்களுக்கு சாதாரணமான வார்த்தை இல்லை. ஏனென்றால் புத்தகத்தில் ஒன்று பதிவாக இருந்தால் ஏன் புத்தகங்களை கொண்டாடுகிறோம்? அந்த துவக்கத்தில் சொல்லி நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், புத்தகங்களுக்கு ஆயுசு அதிகம், எழுத்துக்கு ஆயுசு அதிகம், எழுத்துக்கு உண்மைத்தன்மை அதிகம், எழுத்துக்கு இறந்த காலத்தை கொண்டு வந்து சேர்க்கும் வலிமை அதிகம். சின்ன சின்ன உதாரணங்கள் சொல்கிறேன், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சாக்ரடீஸ் உலகின் மிகப்பெரிய அறிஞன். தன் வாழ்நாளில் ஒரு வரி கூட எழுதியதில்லை, எழுதியதே இல்லை. யார் எழுதி வைத்தது சாக்ரடீஸ் பேசியதை எல்லாம்? யார் எழுதி வைத்தது? அவனது சீடர்கள் எழுதி வைத்தார்கள். பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் எழுதி வைத்தார்கள். அதானே நினைச்சேன்னு சொல்லலை, ஆ ஏங்கிற சொல்லலை, சவுண்டா சொல்லலை. பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் எழுதி வைத்தார்கள். கோனியம் என்கிற ஒரு கோப்பையை கையில், விஷத்தை கையில் வைத்துக் கொண்டு தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறைவேறுவதற்கு முன்பாக சாக்ரடீஸ் நடந்து கொண்ட, சாக்ரட்டிஸுக்கு நிகழ்ந்த, சாக்ரடீஸ் பேசிய சொற்களை சாக்ரடீஸ் எழுதி வைக்கவில்லை.
ஆனால் அருகிலே இருந்து பார்த்த பிளேட்டோ தி அபாலஜி என்கிற ஒரு புத்தகத்தில் அதை பதிவு செய்தார். இன்றைக்கு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மாபெரும் கிரேக்க தத்துவ ஞானியினுடைய இறுதி நிமிடங்களை, அவன் அவனுடைய வலிமையை, அவன் தத்துவங்களை, அவன் வாழ்க்கையை, அவன் வாழ்க்கையை பார்த்த விதத்தை புத்தகம்தான் பேசுகிறது. ஒரு ரொம்ப சாக்ரட்டிஸில் கேட்டான், ஆமாம், கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன், நன்மையா தீமையா என்று போய் கேட்டான். சாக்ரடீஸ் எளிமையாக சொன்னார், செய்தாலும் நன்மை, செய்யாவிட்டாலும் தீமை, செய்தாலும் தீமை, செய்யாவிட்டாலும் தீமை, எது நடந்தாலும் தீமை உனக்கு தான். ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு இருந்தது, அவருக்கு ஒரு துணை இருந்தது. ஆனால் அதே சாக்ரடீஸ் மன்னிப்பு கேட்டிருந்தால் அவனுக்கு விடுதலை. மண்டியிட சொன்னார்கள், மண்டியிட மறுத்தான். மண்டியிட மறுத்ததற்காக அவனுக்கு தரப்பட்ட விஷம் கோனியம் என்கிற விஷம். அந்த கோனியம் உண்ட உடனேயே முதலில் இதயத்தை தாக்காது, கால்களை தாக்கும். ஏன் தெரியுமா? மண்டியிட மறுத்தான் என்ற காரணத்திற்காக அவனுக்கு கோனியம் தரப்பட்டது. கோனியம் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே கால்கள் செயலிழந்து அவன் மண்டியிடுவான். கோனியத்தால் அவனை மண்டியிட வைத்து விட முடியும், அப்படித்தான் அவனை மண்டியிட வைக்கும். அப்போது கூட மண்டியிடுகிற போது சாக்ரடீஸ் சொன்னான், நீ நான் இறந்து போவதற்காக கவலைப்படவில்லை, உங்கள் குற்றங்களை எடுத்து சொல்வதற்கான ஒரு குரலை நீங்கள் ஒழிக்கிறீர்களே என்று உங்களை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன் என்று ஒரு மனிதன் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பேசியதை பக்கத்திலே இருந்து பார்த்து ஒருவன் எழுதி கொடுத்த புத்தகம் இருப்பதாலே தான் இன்றைக்கு சாக்ரடீஸ் உயிர் வாழுகிறான். வரலாற்றில் ஒரு பெரிய மாபெரும் அற்புதம் பாருங்கள். சாக்ரடீஸ் இறந்து போக வேண்டும் என்று தீர்ப்பு எழுதிய நீதிபதிகள் பெயர் உலக வரலாற்றில் இல்லை. எவன் இறந்து போக வேண்டும் என்று தீர்ப்பு எழுதினார்களோ தீர்ப்பு எழுதியவர்கள் உயிரோடு இல்லை. எவன் இறந்து போக வேண்டும் என்று எழுதினார்களோ அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்னொருவன் எழுதினான் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீ விஷம் அருந்தினாய், அவர்கள் அல்லவா இறந்து போனார்கள் என்று எழுதினான். அதான் எழுத்து. நீ விஷம் அருந்தினாய், அவர்கள் அல்லவா இறந்து போனார்கள். ஆம், வரலாற்றின் குப்பை தொட்டியிலே கூட அந்த நீதிபதிகளின் பெயர்கள் இல்லை. ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மேதையின் உருவமும் சொற்களும் புத்தகங்களும் இன்றைக்கும் இருக்கிறது. புத்தன் ஒரு வரி எழுதியதில்லை, ஒரு வரி கையால் புத்தன் எழுதியதில்லை. புத்தன் பேசிக்கொண்டே இருந்தான். எண்பது வயது வரையில் பேசிக்கொண்டே இருந்தான். பேசியதெல்லாம் அற்புதம். இந்திய தத்துவ ஞானிகளிலேயே கடவுள் இல்லை என்று சொன்ன முதல் தத்துவ ஞானி யார்? உங்களுக்கு நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு புத்தன். அப்படி சொன்னதற்காகவே கடவுளாக்கப்பட்டவன் புத்தன். கடவுள் இல்லை என்று சொன்னாயா?
பார், உன்னை கடவுளாக்குகிறோம் என்று மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று என்று புத்தனை பற்றிய ஒரு கதையை உருவாக்கினார்கள். ஆனால் புத்தன் கடவுள் இல்லை என்று சொன்னான். இறந்தவர்கள் மீண்டு வருவதே இல்லை என்று புத்தன் சொன்னான். இறந்தவர்களுக்கு செய்கிற கட சடங்குகளில் புத்தனுக்கு நம்பிக்கை இல்லை. அதை நிராகரித்தவன் புத்தன். பகுத்தறிவின் உச்சத்தில் நின்று பேசிய ஒரு மாபெரும் சிந்தனையாளன் புத்தன். ஆனால் புத்தன் ஒரு வரி எழுதவில்லை. தன் வாழ்நாள் முழுவதிலும் புத்தன் பேசிய அனைத்து சொற்களையும் அனைத்து தத்துவங்களையும் அவன் அருகிலேயே இருந்து கேட்ட ஆனந்தர் என்கிற அவனது சீடர்களில் ஒருவரும் பிற சீடர்களும் சேர்ந்து எழுதி புத்தகமாக கொண்டு வந்தார்கள். தமிழில் குறிப்பாக பாலி மொழியில் புத்தனின் கருத்துக்களை ஏற்றதுதான் புத்தக. ஆமாம், இன்றைக்கு தமிழில் புத்தகம் என்று சொல்கிறோமே, புத்தனின் கருத்துக்களை ஏற்றதுதான் புத்தக. எழுதி வைத்தார்கள். அப்படியான எழுத்தின் வலிமை தெரிகிறதா? ஒருவேளை ஒருவன் எழுதி வைக்காமல் இருந்திருந்தால் சாக்ரட்டிஸை சந்திச்சிருக்க முடியுமா? ஒரு ஆனந்தன் எழுதி வைக்காமல் போயிருந்தால் புத்தனின் ஞானம் நமக்கு கிடைத்திருக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எழுத படிக்க தெரியாது. உலகமே இன்றைக்கு ஒப்புக்கொண்ட திருமறையை இறைவன் அவருக்கு சொல்கிறான். இறைவன் தேர்ந்தெடுத்தவர் அவர். இறைவன் தேர்ந்தெடுத்த அந்த மாபெரும் ஒளி பொருந்திய மனிதருக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனால் பின்னாளில் அவர் பேசிய எல்லாவற்றையும் ஹதீஸ்களை யார் எழுதி வைத்தார்கள்? அவரது இறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் தோழர்கள் எழுதி வைத்தார்கள். அவருடைய இறுதி நாட்களை அருகிலே இருந்து பார்த்தவர்கள் எழுதி வைத்த போய்த்தான் அவர் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ உலகெங்கிலும் இருக்க மனிதர்களின் உள்ளங்களில் மட்டுமல்ல, சாக்ரட்டிஸும் இயேசுவும் புத்தனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புத்தகங்களில் வாழ்கிறார்களா இல்லையா? இந்த புத்தகங்கள் இல்லாவிட்டால் நமக்கு எதுவும் தெரிந்திருக்காது. காந்தியை எப்படி தெரியும் நமக்கு? ஒருவேளை புத்தகங்கள் காந்தியை பற்றி எழுதப்படாவிட்டால் இந்த தேசம் காந்தியை மிகப்பெரிய அளவில் மறந்து தொலைவில் போகிற அளவிற்கு, இப்போதே காந்தியை மறக்க செய்வதற்கு நிறைய முயற்சிகள் நடக்கிற ஒரு காலத்தில், ஆனால் எவராலும் மறக்கடிக்க செய்ய முடியாத ஒரு மாபெரும் ஆளுமை யார்? காந்தி. காந்தியை பற்றி மற்றவர்கள் எழுதியது ஒருபுறம் இருக்கட்டும், காந்தியை தன்னை பற்றி எழுதி வைத்து விட்டு போனார். பதினெட்டாயிரம் பக்கங்கள் எழுதியிருக்கிறார் காந்தி தன் வாழ்க்கையில். எழுதி குவித்திருக்கிறார் தன் வாழ்க்கை அனுபவங்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலான தனது வாழ்க்கையை எழுதிவிட்டு போயிருக்கிறார். ஒரு வாழ்க்கையில் ஒரு சம்பவம். ஆமாம், தென்னாப்பிரிக்காவிலே ஒரு வழக்கறிஞராக வேலை செய்கிறார். நல்ல பணம், நல்ல காசு, செல்வாக்கான ஒரு சூழலிலே காந்தி அங்கே இருக்கிறார்.
ஒரு நாள் ஒருவர் ஒருவர் அவரை பார்க்க வருகிறார். வந்தவர் உள்ளே வருகிற போதே தலையிலிருந்து தலப்பாகையை கழட்டி கக்கத்தில் வைத்துக் கொண்டு வணக்கம் சொல்லுகிறார். காந்தி கேட்கிறார், யார் நீங்கள்? அவர் தன் பெயரை சொல்கிறார். அவர் பெயரை நான் பிறகு சொல்கிறேன். அவர் தன் பெயரை சொல்கிறார். என்ன விஷயம் என்று கேட்கிறார் காந்தி. இதை காந்தி எழுதியிருக்கிறார். என்ன விஷயம் என்று காந்தி கேட்கிறார். என் முதலாளி என்னை அடித்தான், என் முன்பல் உடைந்து விட்டது. காந்தி அப்போதுதான் பார்க்கிறார், முன்பல் உடைந்து உதடு கிழிந்து காயமாக இருக்கிறது. அவர் மீது ஒரு வழக்கு போட்டு எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர வேண்டும். நான் எத்தனையோ பேரிடத்தில் போய் கேட்டேன். ஆனால் என் முதலாளி ஒரு வெள்ளைக்காரன் என்பதால் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து வழக்கு போட யாரும் தயாராக இல்லை. நீங்கள் ஒருவேளை உதவக்கூடும் என்று சொன்னார்கள். அதனால் உங்களிடத்தில் வந்தேன். என் முதலாளியின் மீது வழக்கு போட வேண்டும், எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர வேண்டும், எனக்கு நீதி வாங்கி தர வேண்டும். அவன் பாதிக்கப்பட்டவன் என்பதை விடவும் மிக முக்கியமான குறிப்பு, அவன் நீதிக்கு தயாராக இருந்தான் என்பது. அது ரொம்ப முக்கியம். காந்தி சொன்னார், சரி, நீங்கள் விரும்பியபடியே உங்கள் முதலாளியின் மீது வழக்கு தொடுக்கிறேன். நீங்கள் உள்ளே வரும்போது கட்டியிருந்த தலப்பாகையை மீண்டும் தலையில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று காந்தி சொல்கிறார். அவனுக்கு தயக்கமாகிவிட்டது. கட்ட சொல்கிறாரே, கட்டலாமா வேணாமான்னு. ஏன்னா சில பேரை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா உட்கார சொல்லுவாங்க. உட்கார சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம்னா உட்காருங்கன்னு அர்த்தம் இல்லை, அது இன்னொரு அர்த்தம் இருக்குது. உட்காரியா இல்லையான்னு பார்க்கறது. ஆமாம், நான் உட்கார சொன்னால் நீ உட்காந்துருவியா? இல்லைங்கய்யா, இல்லைங்க சும்மா நான் நிற்கிறேன் அப்படின்னு நின்னா ரைட். கந்தர்வன் துண்டுன்னு ஒரு கதை எழுதியிருப்பார், படிச்சிருக்கீங்களா யாராவது? அப்புறமா தேடி படிங்க. துண்டு. ஆமாம், துண்டு வேலை செய்யும்போது இடைஞ்சலாக இருக்கும் அந்த வேலைக்காரனுக்கு. ஆமாம், மண் வெட்டிக்கிட்டு இருப்பான், அது மேலே வந்து விழுகும். கொப்பை ஓட்டுக்கிட்டு இருப்பான், அது கீழே விழுந்துடும். இடைஞ்சலாகவே இருக்கும். என்னத்துக்கு இந்த சனியனை போட்டுட்டு அப்படின்னு துண்டை வீட்டில் வச்சுட்டு வேலைக்கு வந்துடுவான். அவன் முதலாளி கூப்பிடு, இப்படியே அவனை பார்ப்பார், ஏதோ வித்தியாசமாக இருக்கேயா அப்படின்னு கேட்பார். என்ன சாமி, ஒன்றும் இல்லை, பழைய ஆள் தான், அதே கந்த சாமி தான், அதே வேலைக்காரன் தான். இல்லைடா ஏதோ ஒன்று குறையுது என்னார். என்னன்னா பார்த்த உடனே தோலில் துண்டு எடுத்து கக்கத்தில் வைப்பான்ல, அது குறையுது. இப்போ அவங்கள்ட்ட துண்டு இல்லை, அதனால் துண்டு இல்லாமல் இருந்தால் நீ நல்லா இல்லை, அதனால் நீ துண்டு போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவார்னு கதை முடியும். அவர் துண்டு போட சொல்லுவது அவரது சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக அல்ல, தனக்கு அவர் தருகிற மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக. அது நுட்பமான கதை, கந்தர்வன் கதை. காந்தி இதை சொன்ன உடனேயே அந்த வந்த ஆள் யோசிக்கிறான், இந்த ஆள் சொன்னார்னு கட்டிட்டோம்னா ஏன் முன்னாலேயே நீ இப்படி பண்ணுறியே, நீ அங்கே என்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லி கேஸ் நடத்தாமல் விட்டார்னா, இல்லைங்க வேணாங்க அப்படியே இருக்கேன்னா கட்டுனார் காந்தி. மறுக்கிறா காந்தி, வற்புறுத்துறாரு. அந்த ஆள் திரும்ப மறுக்கிறான். அந்த ஆள் பேர் பாலசுந்தரம். அவர் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த ஒரு தமிழர்.
நீண்ட வற்புறுத்தலுக்கு பிறகு பாலசுந்தரம் தயங்கிய பிறகு காந்தி சொல்கிறார், நீங்கள் தலைப்பாகையை அணிந்து கொள்ளாவிட்டால் உங்கள் வழக்கை நான் நடத்த மாட்டேன். சரி, இதுக்கு பிறகு வேறு வழியில் கேஸ் நடத்தினாலும் சரி நடத்தாட்டியும் சரி என்ன வந்தாலும் சரின்னு தலைப்பாகையை எடுத்து பாலசுந்தரம் தலையில் கட்டி கொண்ட போது காந்தி தன் வாழ்க்கை குறிப்பில் எழுதுகிறார், அதை திரும்ப அணிந்து கொண்ட கணத்தில் அவர் முகத்தில் தோன்றிய பெருமிதத்தை என்னால் மறக்க முடியாது. பிறரை அவமதிப்பதன் மூலம் மனிதர்கள் எவ்வாறு மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்பதை என்னால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடிந்ததில்லை என்று காந்தி எழுதினார். காந்தியின் மேன்மையை காந்தி மறைந்த இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் உங்களுக்கும் எனக்கும் சொல்வது எது? புத்தகம், எழுத்து. ஆமாம், பாகுபாடுகள் நிறைந்த ஒரு சமூகம் இந்திய சமூகம். நான் நிறைவாக சொல்ல விரும்புகிறேன், இந்த சமூகத்தில் பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதா? ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். இருக்கிறது. சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. பாலின ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்கிறதா? இருக்கிறது. There is economical inequality, there is social inequality, there is gender inequality. இந்த மூன்றும் இந்தியாவில் இருக்கிறதா? இந்தியாவிலும் இருக்கிறது, உலகின் பல நாடுகளிலும் இருக்கிறது. இந்த இன்இக்வாலிட்டிஸுக்கு ஒரு நல்ல சொல் தமிழிலே உண்டு. அவைகள் மனிதர்களுக்கு இடையிலான வேறுபாடு அல்ல. நான் புத்தகங்களை பற்றி பேசுகிற போதெல்லாம் சொல்கிற ஒரு விஷயம் அது. அது மனிதர்களுக்கு இடையிலே இருக்கிற வேறுபாடு அல்ல, மனிதர்களுக்கு இடையிலே இருக்கிற பாகுபாடு. வேறுபாட்டுக்கும் பாகுபாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் விரல்கள் ஐந்தும் வேறு வேறாக இருக்கிறது, அது வேறுபாடு. அவைகள் ஒன்றாக இயங்குகிறது, ஒன்றாக இருக்கிறது, ஒரே இடத்தில் இருக்கிறது. ஒன்றை ஒன்று பழிப்பதில்லை, ஒன்றை ஒன்று எதிர்ப்பதில்லை, ஒன்றை ஒன்று வீழ்த்துவதில்லை, ஒன்றை ஒன்று அவமதிப்பதில்லை, ஒன்றை ஒன்று சுரண்டுவதில்லை. அது வேறுபாடு. வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளலாம், வேறுபாடுகளோடு வாழலாம். நான் உயரமாக இருக்கிறேன் அப்படின்னா நான் உயரமாக இருப்பதல்ல என் பெருமை. நாலு பேர் குட்டியாக இருப்பதாலே தான் நான் உயரமாக இருக்கிறேன். ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் இவ்வளோ உயரமாக இருக்கீங்கன்னு என்ன கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் குட்டியாக இருக்க போய் தான் எனக்கு அந்த பெருமை, நீங்களும் உயரமாக இருந்தால் எனக்கு என்ன பெருமை? ஒன்றும் கிடையாது. அது வேறுபாடுகள், உருவத்தில், நிறத்தில், தோற்றத்தில் என்பது வேறுபாடு வேறு, பாகுபாடு வேறு. எங்கெல்லாம் பாகுபாடு இருக்கிறதோ, நான் ரொம்ப நுட்பமாக நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன், நீங்கள் தேர்ந்த வாசிகள் என்பதால் சொல்கிறேன். எங்கேயெல்லாம் பாகுபாடு இருக்கிறதோ அங்கேயெல்லாம் ஏதேனும் ஒரு வடிவத்தில் நுட்பமாக அடக்குமுறை இருக்கும். அடக்குமுறை இல்லாமல் பாகுபாடுகளை அமல்படுத்த முடியாது. கரெக்ட்? எங்கேயெல்லாம் பாகுபாடு இருக்கிறதோ அங்கே அடக்குமுறை. அது கண்ணுக்கு புலனாகாத, அது அடக்குமுறைனா கையில் கம்பு வச்சு அடிக்கிறது மட்டும் கிடையாது. ஒரு கருத்தியல் ரீதியான அல்லது எண்ண ரீதியான ஏதோ ஒரு விதத்திலான ஒரு அடக்குமுறை, ஒரு அதிகாரம் சார்ந்த. வீட்டில் இருக்குல்ல, வீட்டில் இருக்குல்ல, ஆமாம், பேசாத, பள்ளிக்கூடத்தில் இருக்குல்ல, எல்லா இடங்களும் இருக்கு. ஆமாம், பதில் தெரியாத வாத்தியாருக்கு பதில் தெரியாத கேள்வியை கேட்டு கஷ்டப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நானே இருக்கேன். ஆமாம், வள்ளலார் ஏன் எல்லா மதங்களும் சாதியும் ஒன்று என்று சொன்ன வள்ளலார் ஏன் திருநீர் அணிந்து கொண்டார்னு கேட்டேன் நான். அப்படி ஒரு சந்தேகம் பதினஞ்சு வயசுல ஒரு பையனுக்கு வரலாமா? அது கூட தப்பு இல்லை. அது வாத்தியாருக்கு பதில் தெரியாத ஒரு கேள்வியா? உனக்கு தெரியலாமா? நான் இதே வேற மாதிரி கேட்டேன். அவர் ஏன் சார் திருநீர் பூசிட்டு இருக்காரு? எங்கள் வாத்தியார் எப்படி பார்த்தாரு. இன்னொருக்கு கேளு அப்படின்னாரு. அந்த வயசுல தெரியலை. இப்போன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லையான்னு உட்காந்துருப்பேன். அந்த ரெண்டாவது தடவை கேட்கவுமே அவர் எப்படி பார்த்துட்டு, ம் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? அடக்குமுறை அங்கே ஆரம்பிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அவர் எனக்கு வள்ளலார்னு பட்ட பேர் வச்சார். நான் அப்புறம் கிளாஸுக்கு வந்தால் போனாலாம் வாங்க வள்ளலார், உட்காருங்க வள்ளலார் அப்படின்னு கூட இருக்க நாலு பேர் சேர்ந்து வாங்க வள்ளலார்னு கூப்பிடுவான். ஆனால் காலம் மிகப்பெரிய நீதிபதி. அவர் எனக்கு வைத்தப்பட்ட பேர் நிலைக்கவே இல்லை. அடுத்த வரியை நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள். நாங்கள் அவருக்கு வைத்தப்பட்ட பேர் இன்றைக்கு இருக்கிறது. ஆமாம், மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் வைக்கும் பட்ட பெயர்கள் நிலைப்பதே இல்லை. ஆனால் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு வைத்த பட்ட பெயர்கள் மறைவதே இல்லை. ஆமாம், போகும்போது சொல்லிட்டு போயிடுவான். ஆமாம், அடுத்த செட்டுக்கு கொஞ்சம் வரும்போதே சொல்லிடுவான். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் நுட்பமான முறையில் பாகுபாடுகள் செயல்பட வேண்டுமானால் அங்கே அடக்குமுறை இருக்க வேண்டும். அப்போ எங்கே அடக்குமுறை இருக்கிறதோ அங்கே சட்டத்தின் ஆட்சி இல்லை. Am I correct? எங்கே அடக்குமுறை இருக்கிறதோ அங்கே ரூல் ஆஃப் லா இல்லை. சட்டத்தின் ஆட்சி இல்லாமல் அடக்குமுறையின் மூலமாக பாகுபாடுகளை நிலைநிறுத்தி வருகிற சமூகத்தில் பாகுபாடுகளிலே இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான உரிமை ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கிறது. எனவேதான் உலக புத்தக தினத்தை அறிவித்த போது யுனெஸ்கோ சொன்னது, அது வெறும் வாசிப்பதற்கானதாக மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை என்று சொன்னது. Reading is not just a habit. Reading is not just a fun. Reading is not just gathering knowledge. Reading is a fundamental right. சுதந்திரம் போல வாசிப்பது என்பது என் பிறப்புரிமை. ஆமாம், என் ஜனநாயக கடமை. என்னை மனிதனாக நிலைநிறுத்துவது. வாசிப்பு என்னை காப்பாற்றும். வாசிப்பு என் தனிமையை போக்கும். ஒரு அழகான குட்டிக்கதை. எந்த நாட்டு மொழி கதை என்று எனக்கு தெரியவில்லை. வாசிப்பில் சேகரித்து வைத்த கதைதான். நன்கு வாசிக்கிற பழக்கம் இருக்கிற ஒருவன் மிகச்சிறந்த தச்சனாக இருந்தான். அவன் கார்பெண்டர். இந்த கதையோடு முடிச்சுக்கலாம். அவன் நம்பிக்கை கூட்டும் ஒரு கதை அது. அவன் நல்ல கார்பெண்டர், ஆனால் நல்லா படிப்பான். வேலை செஞ்ச நேரம் போக நம்மளை மாதிரி வந்து நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டான். அது ரொம்ப பிஸியாக இருக்குது சார், அவன் டைமே இல்லை சார். அப்புறம் சில பேர் பேரண்ட்ஸே பசங்களை அறிமுகப்படுத்துகிற போது பையன் எம்காம் படித்து முடிச்சுட்டாங்கிறான்.
அவனை வச்சுட்டே சொல்கிறான், படித்து முடிச்சிட்டாங்க. படித்து முடிச்சிட்டாங்க கூட கெட்ட வார்த்தை எதுவுமே கிடையாது. Reading is an endless job. வாழ்க்கை புத்தகங்களை போன்ற துணை எதுவுமே கிடையாது. ஆமாம், துன்பக்கடலை தாண்டும் போது தோணியாவது கீதம்னு சொல்வார் பட்டுக்கோட்டை. இசை எப்படி துன்பத்தை கடப்பதற்கு உதவுமோ அதுபோல் எல்லா இடையூறுகளையும் கடப்பதற்கான ஆற்றலையும் வலிமையும் புத்தகங்கள் கொடுக்கும். அது தனிமையை போக்கும், நம்பிக்கை கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும். நல்ல புத்தகத்தை தனியாக படிச்சுக்கிட்டு போது நம்மளே சிரிப்போம். என்ன சொந்த வீட்டில் கொஞ்சம் தப்பாக பார்ப்பாங்க, இது எப்பவும் அப்படி தான் அப்படிங்கிற முடிவு கொஞ்ச நாளில் வந்துடுவான். ஆனால் நல்லது, அது அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் அப்படி தான், அப்படிலாம் அப்படிலாம் நாங்களாம் பேர் வாங்கின ஆட்கள் அப்படி தான். நம்ம படிக்கும்போது நாங்களாம் சிரிப்போமா? சிரிப்போம். படிக்கும்போது அழுவோமா? நான் அழுதுருக்கேன். வழக்குரை காதை முடிந்து வழக்குரை காதை முடிந்து தன் முலையை திருகி கண்ணகி மதுரையை எரித்த போது நான் அழுதிருக்கிறேன். வேறு எதற்காகவும் இல்லை. அவ்வளவு பெரிய துன்பத்திலும் அவ்வளவு பெரிய துயரத்திலும் அவ்வளவு பெரிய சினத்தில் அவள் நெஞ்சில் எரிந்த கோபத்தை, அவள் நெஞ்சில் இருந்த துக்கத்தை தான் அவள் சாபமாக விட்டிருக்கிறாள் என்பதை அவள் முலையை அறுத்தெறிவதாக கற்பனை செய்து இளங்கோவடிகள் பாடுகிற இடத்தில் அந்த துன்பத்தை பறித்து எறிகிற போது கூட பெண்களை இது தீண்டாமல் இருக்கட்டும், இந்த தீ பெண்களை தீண்டாமல் இருக்கட்டும், இந்த தீ சான்றோர்களை நல்லவர்களை தீண்டாமல் இருக்கட்டும், யார் தீயவர்களோ அவர்களை மட்டும் இந்த தீ கொல்லட்டும், நன்மக்களை, பெண்களை, குழந்தைகளை, பசுக்களை இந்த தீ கொல்லாமல் இருக்கட்டும் என்று மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கதாநாயகி தன் துன்பத்தின் உச்சியில் கூட பிறர் துன்பம் கண்டு யாரை கொல்ல வேண்டும், யாரை எதிர்க்க வேண்டும் என்ற மாண்போடு நடந்திருக்கிறாள் என்று பார்க்கிற போது அந்த கணம் நான் கோவலன் இறந்ததற்காக கூட அழவில்லை, கண்ணகியின் மேன்மை பார்த்து கண்ணீர் வடித்திருக்கிறேன். அதான் எழுத்து வாசிக்கிற போது கண்ணீர் வருமா? வரும், அழணும். கண்ணீர் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் என்று டால்ஸ்டாய் எழுதுவார். கண்ணீர் ஒருபோதும் கோழைத்தனத்தின் அடையாளம் அல்ல. வாசிப்பு அப்படி ஒரு இன்பம் கொடுக்கும். அப்படி ஒரு இன்பமான ஒரு கதையோடு முடிச்சிடலாம். யார், எந்த கதை அது? ஒரு கார்பெண்டர். சபாஸ். கார்பெண்டர் என்ன பண்ணான்? நல்லா வேலை செய்வான், நிறைய படிப்பான். ராஜாவுக்கு ஒரு சேர் பண்ணி கொடுத்தான். அவன் கெட்ட நேரம் அதில் ஒரு சின்ன துரும்பு வேலை மாட்டிக்கிச்சு. ராஜா கரெக்டாக அது மேலே போய் உட்காந்துட்டான். அவனுக்கு ரொம்ப வலி வந்துருச்சு. அவனுக்கு கோபம் வந்து கூப்பிட்டு சொன்னா, நீ எவ்வளோ பெரிய கார்பெண்டர்னு உன்னை நம்பி சேர் செய்ய கொடுத்து குத்திச்சு, பயங்கரமாக வலிக்குது.
செய்த வேலையை ஒழுங்காக செய்யலைங்கனால ஒன்று தூக்கில் போடுறோம். அந்த காலத்து ராஜாக்களுக்கு இது பழக்கம் தானே. ஆமாம், ஒன்று தூக்கில் போடுறான். அவன் கார்பெண்டர் சொன்னான், செய்த வேலையை சரியாக செய்யாத எனக்கு இந்த தண்டனை நியாயம்தான். உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக நான் வருந்துகிறேன். அவன் பதறலை, அழலை, ஐயோ என்ன அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. அவன் நேரம் ஒத்துக்கிட்டான், ஐயா செய்ய வேலையை ஒழுங்காக செய்யாததுக்காக நீங்கள் செய்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் செய்த தண்டனையும் ஏற்றுக்கொள்கிறேன், என் தவறு. அதான் அவன் படித்தவன், கல்விமான், அவனுடைய அறிவு வேலை செய்யுது. சும்மா தேவையில்லாமல் படுத்து கீழே படுத்து புரண்டு அழுதா இப்போவே தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவான் அவன். யாரு? ராஜா. அவன் கத்த கத்த கூட்டிகிட்டு போங்க, சத்தம் கேட்குதுன்னுவான். அதனால் அவன் அழலை, கத்தலை, பேலன்ஸ் பண்ணிக்கிறான். படித்தவன் அதை பண்ணிக்கிறான்ல, பண்ணிக்கிட்டான். ஏற்றுக்கொள்கிறேன் ஐயா. சரி, உன் கடைசி ஆசை என்னன்னா ராஜா கேட்டான். ஆமாம், என் கடைசி ஆசை, நீங்கள் விரும்பியபடி என்னை தூக்கில் போடுங்கள், ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து தூக்கில் போடுங்கள் அப்படின்னா. ராஜா கேட்டான், உனக்கு ரெண்டு வருஷம் நான் ஏன் சோறு போடணும்? அவன் சொன்னான், பறவைகளின் இறகுகளையும் மிக மெல்லிய மரப்பட்டைகளையும் பயன்படுத்தி இரண்டு பெரிய சிறகுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த சிறகுகளை முழுமையாக செய்து முடித்துவிட்டு திறமை உள்ள குதிரைகளுக்கு பூட்டினால் அந்த குதிரைகள் பறக்கும். இந்த உலகத்தில் யாரிடத்திலும் இல்லாத பறக்கும் குதிரைகளை உருவாக்கும் பணியில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். எப்படியானாலும் சாகத்தான் போகிறேன். இரண்டு ஆண்டுகள் அவகாசம் கொடுங்கள். மகாராஜாவுக்கு பரிசாக ஒரு பறக்கும் குதிரையை செய்து கொடுத்து விட்டு செத்து போகிறேன். நீ செய்யாவிட்டால் நீங்கள் விரும்பியபடி தண்டனையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இப்போ உனக்கு என்ன வேண்டும்? ஆமாம், பறவைகளின் சிறகுகள், இதழ்கள், லேசான மரப்பட்டைகள், நல்ல வலிமையான தேர்ச்சி பெற்ற ஒரு பத்து பன்னிரெண்டு குதிரைகள், அதற்கு தேவையான உணவு எல்லாம் எனக்கு வேண்டும். சரி, எல்லாம் செய்து கொடு. ராஜாவுக்கு ஒரு சின்ன ஆசை வந்து விட்டது. என்ன ஆசை? ரெண்டு வருஷம் சாப்பிட போறான். ஒருவேளை அவன் சொன்னபடி, ஏன்னா அவன் ரொம்ப கெட்டிக்காரன், ஒரு பறக்கும் குதிரை செய்து கொடுத்து விட்டால் எல்லா நாடுகளுக்கும் போக முடியும். செய்து கொடுக்காவிட்டால் என்ன நஷ்டம்? அவனை கொல்லத்தானே போகிறோம், அவன் தப்பித்து போக போவதில்லை. ஏன்னா ராஜாக்களுக்கு அவ்வளவுதான் புத்தி. ஆமாம், ராஜா சொன்னான், சரி, ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீ சொன்னபடி குதிரை பறக்காவிட்டால் உன்னை கட்டாயம் கழுவில் ஏற்றுவேன். மகாராஜா, தங்கள் சித்தம் என் பாக்கியம், அப்படியே செய்து விடுங்கள் அப்படின்னு அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுங்கன்ட்டார். ராஜா போயிட்டார். பக்கத்தில் மந்திரி ஒருத்தன் பார்த்துட்டே இருந்தான். நம்ம தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வோம்னு நம்ம மந்திரி ஆனா நம்ம ஊரில் ஒரு ஆசாரி இவ்வளோ வேலை செய்கிறான்னு, ஒரு கார்பெண்டர், ஒரு தச்சன், இவன் இவ்வளவு கெட்டிக்காரத்தனமாக ராஜாவை நம்ப வச்சு ஏமாத்திட்டானே. நைட்டு போய் பார்த்தான். இவாப்பா, ரெண்டு வருஷம் கழிச்சு சாகத்தானே போகிற, இந்த ரெண்டு வருஷத்தில் உனக்கு என்ன கிடைக்க போகுது? இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இவ்வளோ சாதாரணமாக நான் எப்படியாவது குதிரையை உங்களுக்காக பறக்க வைக்க வைக்கிறேன்னு சொல்லி இப்படி ஏமாத்திட்டியே, நீ இவ்வளோ படித்தவன், உன் படிப்பு இதுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு. அப்போ அவன் சொன்னான், நான் எல்லாம் சொல்லிடுறேன், ஆனால் ராஜா கிட்ட சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க. அந்த காலத்து மனுஷங்க சத்தியம் பண்ணால் காப்பாற்றுவாங்கல்ல. ஆமாம். மந்திரி சொன்னான், சத்தியம்யா சொல்லு. அவன் சொன்னான், ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த ராஜா செத்தாலும் செத்துருவான், ரெண்டு வருஷத்துக்குள்ளே வேறொரு ராஜா வந்தாலும் வந்துடுவான். ரெண்டு வருஷம் இல்லை, ரெண்டு மாசத்துல கூட சொல்லுங்க, வேற ராஜா வந்தாலும், நான் கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆள் கைதட்டி எனக்கு இப்படி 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 பண்ணிட்டாரு. ஆமாம், இவைகளுக்கு எந்த விதமான அரசியல் உள்நோக்கமும் கிடையாது என்பதை நான் ரெவன்யூ ஸ்டாம்ப் போட்டி கையெழுத்து போட்டு தருகிறேன். அதனால் அப்படிலாம் மாட்டி விடாதீங்க. என்ன சொன்னால், ரெண்டு வருஷத்துக்கு ராஜா செத்து போனாலும் போயிடுவான், ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மாதத்துல சரி ரெண்டு ரெண்டு வருஷத்தில் இன்னொரு ராஜா வந்தாலும் வந்துடுவான். அது இல்லை, ரெண்டு வருஷத்தில் நானே கூட வலி இல்லாமல் தூக்கத்திலே செத்து போனாலும் போகலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. மந்திரி, ஆமாய்யா. அப்புறம் ரெண்டு வருஷத்தில் குதிரையே பறந்தாலும் பறக்கலாம், இதில் எது வேணா நடக்கலாம் அப்படின்னா. மந்திரி சொன்னான், நீ படித்தவன், அதனால் நீ நினச்சதில் ஏதாவது ஒன்று நடந்தே தீரும்னா. நன்றி, வணக்கம்.